ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அவேர்னஸ்னா அதாவது லைஃப்ல வந்து யானைக்கும் அடிசருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாரோட லைஃப்லையுமே வந்து சில இடங்கள்ல நம்ம வந்து நம்பிக்கையின் பேர்ல வந்து நம்ம ஏமாந்துருவோம். நம்பிக்கைனா இது எப்படி சொல்லலாம், இது வந்து ஒரு ஆ வந்து ஒரு ஃப்ராடு.
இது வந்து ஒரு ஃப்ராடு,
அதுவும் வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஏமாந்துருக்காங்க. ஏமாந்து வந்து ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அது ஒரு எப்படி சொல்றது, அதாவது எங்களை நம்பி பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. லாஸ்ட்ல வந்து நாங்கள் நினச்சி வேற ஒரு நமக்கு வந்து வேற ஒரு ஆளுக்கு இது பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிவ் அவே அப்படிங்கிற பேர்ல வந்து கிவ் அவே பண்றோம் அப்படிங்கிற மாதிரி எங்களோட ஐடி நேமை வச்சு சுரேஷ் இல்லை இதே மாதிரி தான் நான் ஒரு டைம் வந்து ஏமாந்தேன்.
ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி
எப்படின்னா நம்ம தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் ஒரு நாள் நம்மகிட்ட வந்து பைசா கேட்க மாட்டாரு. டப்புன்னு அந்த டிபி பார்த்த உடனே நம்ம வந்து அந்த இப்போ சுரேஷ் ஆர்டிஸ்ட்னு இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா அனிஷா திபி இருப்பா, அப்படிதானே மூணு பேர் இருக்க போட்டோ நம்ம டிபியில் வச்சிருப்போம். அதை பார்த்தோன்னே என்னன்னா வேற எதுவுமே பார்க்க தோணாது. டப்புன்னு வந்து சரி ரைட்டு இவங்க தான்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா நம்பிடுறாங்க. நம்மளோட வீடியோஸ்க்கு வந்து கீழே வந்து ஃபுல்லாவே ஒரு திருட்டு நாய் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாவே எல்லாமே கமெண்ட் பண்ணி வச்சிருக்கான். Suresh Artist ஆன் டெலிகிராம் அப்படிங்கிற ஒரு பேர்ல. Suresh Artist என்ன இருக்கு பாருங்க sir, Suresh artist on Telegram D M lucky winner அப்படின்னு டிஎம், அதாவது டைரக்ட் மெசேஜ் பண்ண சொல்லி இந்த மாதிரி பண்ண சொல்லி இதுக்கு எது டெலிகிராம் கூப்பிட்டு நான் இப்போ எல்லாமே ஆட் பண்ணுறேன் பாருங்க.
ம் டெலிகிராம்க்கு
அது வந்து நம்ம அவங்களோட பேர் நம்ம மென்ஷன் பண்ண வேண்டாம். அவங்க வந்து அமௌண்ட் போட்டாங்க, இந்த மாதிரி வேற யாரெல்லாம் போட்டாங்கன்றது தெரியல. அவன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிவ் அவே பண்ணுறேன்னு சொல்லி டெலிகிராம் கூப்பிட்டுட்டு அவங்கள வந்து ஏதாவது ஒரு ஒரு மார்க்கெட் இந்த இது இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்கானு சார்,
இது
இந்த மாதிரி இதுக்கு அமௌண்ட் போட சொல்லி இந்த மாதிரி இது ஒரு டெலிவரி ஏஜென்ட் சொல்லிட்டு ஒருத்தன், அதாவது ஒரு அவனோட நம்பரை கொடுத்து, இது வந்து ஒரு இந்திக்காரன்.
ஆ ஆமா ஆமா ஆமா
அவங்க அதுக்கப்புறம் தான் ட்ரூ காலர்ல செக் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் காமிச்சிருக்கு. அதாவது இந்த இந்திக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சர்க்கிள் நம்ம பழக்கம் வச்சிருக்க எல்லாருமே நிறைய நல்லவங்க இருக்காங்க. இந்த மாதிரி சில தாயொலியால என்ன ஆகுதுன்னா எல்லார் மேலேயும் ஒரு இது போகுது பாரு, இந்திக்காரன் அப்படிங்கிற ஒரு இது உண்டாயிருது. ஏன்னா நாங்களே வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து இப்போ எப்படி சொல்றது, ஒரு எவ்வளவு நாள் இருக்கும், ஒன் மந்த்ல வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒரு அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருக்காங்க.
அது ஒரு ஒன் மந்த்
அவங்க வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு நாள் கேட்க மாட்டாங்க. திடீர்னு வந்து நைட்டு நம்ம நானும் வந்து ஒரு சுயநல வேணும்னு தான் போட்டிருக்கேன். அவங்க டிபியை பார்த்தோன்னே சரி அவங்க தான் நினச்சிட்டு சுரேஷ் ஒரு அர்ஜென்ட்டா, அதான் அவங்க பண்ணுற மாதிரியே அப்படி அழகா வந்து அர்ஜென்ட்டா நீ ஒரு பத்து ரூபா மட்டும் பத்தாயிரம் ரூபா பண்ணு, நான் காலையில் ஆமாம் ஆமாம் காலையில் நான் உனக்கு பண்ணி விட்டுறேன்ட்டாங்க.
லிமிட் வந்து முடிஞ்சிட்டு.
நான் ஏமாந்து பண்ணிட்டேன். என் லைஃப்லேயே வந்து ஃபஸ்ட் நான் ஏமாந்துருக்கேன். அதுதான் ஃபஸ்ட் டைம். அது வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதே மாதிரி வந்து இவங்க எவ்வளோ நான் அந்த பத்தாயிரம் ரூபா வந்து விட்டுட்டு கிட்டத்தட்ட எத்தனை நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏன்னா நம்ம அந்த பத்தாயிரம் ரூபா
சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட்லாம் பண்ண ஒரு யூஸும் இல்லை.
ஆமாம் சைபர் அது வேஸ்ட்டு. கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து ஒன்றும் ஆக்ஷன் பண்ண போகிறது இல்லை. இது வந்து தடுக்கும், அதாவது நம்ம முட்டாள்தனம் தான். இப்போ அவங்களுக்கு சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம வந்து ஏமாறாதாங்க ஏமாறாதாங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து எவ்வளோ சொல்லிட்டு தான் இருக்குது.
சரி சொல்லலே பிறகு சைபர் கிரைம்லாம் எதுக்கு இருக்கு?
நம்ம தான் எதுக்கு இருக்குது, அதுவும் கரெக்டு தான். அது வந்து அப்போ நீங்கள் ரொம்ப இதாக பண்ண, ஆனால் கண்டுபிடிக்கணும்னு நினச்சா கண்டுபிடிக்கலாம்ல. ஆனால் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. பத்தாயிரம் ரூபா தானே, இதே பத்து லட்ச ரூபா போனால் ஓடி ஆடி விளையாடு ஓடி ஆடி விளையாடுன்ற மாதிரி நியூஸ் அது இதுன்னு சொல்லிட்டு
அப்பயே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்களா இருக்கும். நியூஸ் மட்டும் வரும், அதோட முடிஞ்சுது.
ஒருவேளை ஏதாவது ஒரு பெரிய ஆள் சிஎம் அக்கௌண்ட்லேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா போச்சுன்னா ஓடி ஓடி ஓடுவாங்களா இருக்குன்னு சிஎம்ஓ மினிஸ்டர் இல்லை அவங்க அக்கௌண்ட்லேருந்து போனால் கொஞ்சம் பயப்படுவாங்கல்ல. அது அது மக்கள் அவ்வளோதான் நினைக்கிறேன். சரி சரி ரைட்டு. அது அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப, ஏன்னா ஒரு லேடி அவங்க வந்து சரி நம்ம அண்ணா தானே, ஆம் நம்ம அண்ணா தானே, அவங்க வந்து ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ற மாதிரி டிபியை பார்த்துட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க.
ஃபேமிலியில ப்ராப்ளம் கூட வர வாய்ப்பு இருக்கு இதனால.
லாஸ்ட்டில் அவங்களே தான் சொன்னாங்க, அண்ணா நீங்கள் நினச்சி எல்லாமே நான் இது பண்ணிட்டேன், லாஸ்ட்டில் ஜிபே பார்த்தா வெஸ்ட் பெங்கால் வருதுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அவேர்னஸ் கொடுத்துருங்க. அவங்க வந்து ஃபீல் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது, சரி இது எனக்கு நடந்தது பரவாயில்ல, நீங்கள் வந்து கட்டாயம் இது ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டீங்கன்னா மற்றவங்களாவது ஏமாறாமல் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்ல, அவங்களுமே நம்ம ஏமாந்துட்டுமே அடுத்தவங்களும் ஏமாற்றன்ற ஒரு மைண்ட் இல்லாமல் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி வந்து நமக்கு தெரியாமல் எத்தனை பேர் இது பண்ணாங்களோ தெரியல.
நம்ம வேற யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கமெண்ட்லாம் வந்துச்சான்னு நீங்களும் செக் பண்ணிக்கோங்க.
ஆமாம், எல்லாரோட கமெண்ட் கீழேயும் கமெண்ட் பண்ணியிருக்கான். எல்லாரோட கமெண்ட் எல்லா கமெண்ட் கீழேயும் கமெண்ட் பண்ணியிருக்கான்.
ஆ என்ன வீ- எந்த வீடியோக்கு?
லைனாக நம்ம அந்த வீடு, நம்ம அந்த நவீன் வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஹோம் அதை நான் வந்து ஹைட் பண்ணேன்.
அதை இப்போ டெலீட் பண்ணிட்டானோ?
இப்போ அவங்க சொன்ன உடனே நம்ம வந்து நான் உடனே எல்லாத்தையுமே ஹைட் பண்ணேன். திருப்பி இன்னைக்கு காலையிலே பார்த்தா இந்த இந்த வீடியோவுக்கு நம்ம நேற்று போட்டோம்ல பிளாக் ஹைட் ஃப்ரம் யூசர் கொடுத்துருந்து பிளாக் காமிக்க மாட்டேங்குது.
எது? அப்ப அவனை பிளாக் பண்ணிட வேண்டியதுதானே?
அது கமெண்ட் பண்ணாத அளவுக்கு நான் பண்ணிட்டேன். திருப்பியும் ஒருவேளை மறுபடியும் ஒரு ஐடி அதே மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா என்னன்றது தெரியல. டெலிகிராம் போயிட்டு வந்து இந்த மாதிரி ஏமாந்துறாதுங்க. இந்த மாதிரி இல்லை, எந்த இதுலையுமே அவசரப்பட்டு வந்து இப்போ நம்ம நம்மளை வந்து தெ தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா ஒன்று இன்ஸ்டாகிராம் இருக்குது, அதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா
ஆமா, இன்ஸ்டால ஒருவேளை நீங்க கான்டாக்ட் பண்ண முடியலன்னா இன்ஸ்டால டக்குன்னு மெசேஜ் பண்ணுங்க, நாங்க பார்த்து ரிப்ளை பண்ணுவோம்.
கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவோம். எல்லாரோட மெசேஜும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருப்போம். இன்ஸ்டாகிராமில் வந்து யாருக்குமே ரீப்ளை பண்ணாமல் இல்லை. ஏன்னா சும்மா கிடையாது இருக்குது எனக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி டெலிவரி ஏஜென்ட் சொல்லிட்டு அபிச்சீட்டு ஏதோ எந்த சீட்டிங் பையிலோ இருக்குது. எல்லாமே நான் இதில் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க வந்து எவ்வளோ விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா விட்டுருக்காங்கன்னு சார்.
ம்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா மிஸ் பண்ணியிருக்காங்க சார். பாவம் பற்றியா. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டாயிரரூவா போட்டிருக்காங்க, திருப்பி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க, மறுபடியும் பைசா கேட்டிருக்கேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு டவுட் வந்திருக்கு. இப்போ நம்ம கிவ் அவே பண்ணுறோன்னா கிவ் அவே நாங்கள் தான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு நாங்கள் கொடுக்கக்கூடாதுல்ல கிவ் அவே. அது கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக. எனக்கே அவங்க சொன்னதுலேருந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு அதுக்கப்புறம் நேற்று நைட்டே வந்து வீடியோ போடலான்னு பார்த்தேன். நைட்டு வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்தா அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இல்லை. ஏன்னா இப்போ பகலில் போட்டால் தான் கொஞ்சம் எல்லாருமே பார் எல்லாரும் பார்க்குற மாதிரியும் இருக்கும், எல்லாருக்கும் தெரியுன்றதுக்காக. இது வந்து நமக்கு மட்டும் வந்திருக்கா இல்லை நிறைய யூடியூபர்ஸ்க்கு வந்து அதே மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி நம்மளோட இதை பேரே வந்து மென்ஷன் பண்ணின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சம் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள்.
ஏன்னா இது ஒரு பயங்கரமான சீட்டிங்காக இருக்குது பார்த்தியா? சீட்டிங் எப்படிலாம் யோசிக்கணும் ஒரு சம்பாதிக்க தெரியாமல்.
ஆமாம்.
இது வந்து அடுத்தவங்க வயிற்றுல வாயில அடிச்ச கதை தானே. இப்போ அவங்களோட பாவம் வந்து சும்மா விடுமா இவங்கள? இல்லை அந்த பணம் அப்படி சம்பாதிக்கிற பணம் என்னத்துக்கு? அது கேட்டு கூட ஒருத்தர்ட்ட வந்து வாங்கிட்டு போயிடலாமா பணத்தை? சும்மா இல்லை. நானும் பாப்பா எங்க போய் அழகா படுத்து கிடக்கானு. அப்படி அது யாரு தலைவாணி? யார் பொம்மை? யார் பொம்மை? கையில என்ன வச்சிருக்காமா? என்னது அது? வாச்சா?
நானும் என்னோட மகளும் மேட்சிங் ட்ரெஸ் போட்டா எங்களை பற்றி போய் காப்பி அடிச்சிட்டான்.
இவன் காப்பி அடிப்பாங்கிறதுக்காக தான் இவன் வந்து இந்த மேட்சிங் ட்ரெஸ்ஸே போட பார்த்துக்காங்க. இவன் இவன் இருக்காலே ஒண்ணுக்கு ஆகும்டா அனிஷா, ஒண்ணுக்கு ஆகும்டா சொல்லிருமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லிடணுன்றதுக்காக நம்ம சொல்லிட்டோம். லாங் ட்ராவல் வேறு அனிஷா வந்து அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. இது லாங் ட்ராவல், இது எப்படி சொல்கிறதுனா இந்த ஃபங்க்ஷன் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஃபங்க்ஷன், கண்டிப்பாக நம்ம போகணுன்ற மாதிரி இருக்குது. பக்கத்தில் தான் நம்ம இது காருன்றதுனால அப்படி பொறுமையாக ஒரு முப்பது நாற்பதுலேயே அப்படி பொறுமையாக போய்ட்டு அழுங்காமல் குலுங்காமல் வயிற்றுக்கு குழந்தைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படி பொறுமையாக போயிட்டு அழகாக பொறுமையாக வந்துடும். இந்த வா குழந்தைகளுக்கு ஆனால் வாமிட் மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
குழந்தைகளுக்கு.
இப்போ ட்ராவலிங் ஆல்ரெடி இவளுக்கு வந்து காரில் போனால் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் தான் என்ன சொல்கிறது, கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தான் நார்மல் ஆகும் பழக்கப்பட்ட பிறகு.
ஆமாம்.
அப்படின்லாம் வந்து எப்போவுமே வாமிட் இருக்கும் எல்லாருக்கும். இது வாமிட் வந்து நிறைய பேர் காரில் போனால் கண்டிப்பாக இருக்குமே. எங்கள் ஃபேமிலியில் வந்து நிறைய பேருக்கு இருக்குது.
எங்கள் ஃபேமிலியில் இவனை தவிர எல்லாருமே வாமிட்.
எல்லாருக்குமே. எனக்குன்னா என்ன, எனக்கும் உண்டு. நான் வந்து கார் ஓட்டுறதுனால எனக்கு தெரியாது.
இவன் கார் ஓட்டாமல் சும்மா இருந்தா வாமிட் ஆகும்.
கார் ஓட்டாமல் நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்தா எனக்கு வராது, பேக்கில் உட்காந்தா கட்டாயம் எனக்கு வாந்தி வரும். பஸ்லலாம் போனேன்னா முன்னாடி சின்ன வயசுல என்ன பண்ணுவேன்னா கீழே போர்வை போட்டு நான் நடுவில் படுத்துருவேன். இது வந்து நிறைய பேருக்கு இந்த அனுபவம்லாம் இருக்கும். பஸ்ஸில் ஏறினோடனே கீழே போக சீட்டே தேவையில்லை நமக்கு. என்ன தலை சுத்துதோ?
ம்.
சரி ரைட்டு, நாங்கள் அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வரோம். நெக்ஸ்ட் விளாக் நம்ம அந்த ஃபங்க்ஷன் விளாக அழகாக பார்ப்போம். அழகாக பார்ப்போமா அம்மு? அழகாக பார்ப்போமா? அழகாக பார்ப்போமா? சரி ஓகே பாய். அப்படி ஓடியா பாய் சொல்கிறேன். பி சேஃப், கேர்ஃபுல்லாக இருங்க. பாய்.